அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிந்தட்டிக் பைரித்ராய்டு அப்படின்ற பூச்சி மருந்துகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வகையான குரூப்பு சிந்தட்டிக் பைரித்ராய்டு. எப்படி ஆர்கானிக் பாஸ்பரஸ், ஆர்கானிக் கார்பமேட் மாதிரி சிந்தட்டிக் பைரித்ராய்டுன்றது ஒரு வகை குரூப் ஆஃப் பூச்சி மருந்து. இது வந்து கிரைசாந்திமம் அப்படின்றது. கிரைசாந்திமம்னு நமக்கு தெரியும் இல்லையா? சாமந்தி, செவ்வந்தி பூ இருக்கு இல்லையா? அதில் உள்ள பைரித்ரின் ஒரு மருந்து வந்து இந்த சாமந்தி பூவில் இருக்குது. அது வந்து பூச்சிக்கொல்லி, பூச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் வாய்ந்ததாக கண்டுபிடிச்சாங்க. அப்போ இந்த பைரித்ரின் வந்து சாமந்தி பூவிலிருந்து கண்டுபிடிச்சனால இந்த பைரித்ரினை வந்து லேபில் செஞ்சு உருவாக்கின பைரித்ராய்டு குரூப்பு தான் வந்து இந்த சிந்தட்டிக் பைரித்ராய்டு குரூப்பு. இது வந்து இயற்கையில் வந்து பைரித்ரின்னு கிடைக்கிது. இது வந்து பூச்சியை கொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது. இந்த பைரித்ரினை வந்து லேபில் தயாரித்து பட்டது தான் இந்த சிந்தட்டிக் பைரித்ராய்டுன்ற மருந்துங்க. ஓகேங்களா? இது சாமந்திலிருந்து எடுக்கக்கூடியது. இதை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரும்போது வந்து எப்படி பண்ணாங்கன்னா, அந்த எரிச்சல் மருந்துமாங்க. நிறையா கடைகளில் போனீங்கன்னா எரிச்சல் மருந்து, அதாவது வந்து இது கையிலையோ உடம்புலையோ பட்டுச்சுன்னா கொஞ்சம் வந்து உடம்புலாம் அரிக்குங்க. அதனால தான் வந்து இது எரிச்சல் மருந்துனாங்க. இது 2 டைப்பில் இருக்குது. கான்டாக்டாகவும் செயல்படும், ஸ்டொமக் பாய்சனாகவும் செயல்படும். கான்டாக்ட்னா வந்து புழுவோட உடம்புல பட்டாவோ அல்லது இலையில வந்து அந்த புழு மேய்ஞ்சு அந்த இலை வந்து புழுவோட வாய்க்குள்ளே போனாவோ வந்து இது வந்து புழுவை சாகுங்க. அதாவது அதுதான் கான்டாக்ட் ஆர் ஸ்டொமக் பாய்சன். இதில் வந்து நிறைய டைப் ஆஃப் மருந்து இருக்குங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்முலேஷனில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிந்தட்டிக் பைரித்ராய்டு அப்படின்றத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சாமந்தி பூலேருந்து வருது. இது பைரித்ரின் அப்படின்ற வந்து ஒரு மருந்து. இதை வந்து லேபில் தயாரித்து நம்ம கொடுக்குறாங்க. இதே வந்து ஆர்கனோ பாஸ்பரஸ் குரூப் இருக்குங்க, கார்பமேட் குரூப் இருக்குது, ஆர்கனோ குளோரின், இந்த மாதிரி நிறையா டைப் ஆஃப் பூச்சி மருந்துகள் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி நம்ம சிந்தட்டிக் பைரித்ராய்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் டிஃப்ரெண்ட் ஃபார்முலேஷன் இருக்குங்க. ஈஸி ஃபார்முலேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஈஸினா என்னென்னா எமல்சிஃபையல் கான்சன்ட்ரேட், அதாவது பால் மாதிரி இருக்கும். எமல்சிஃபையபுள் கான்சன்ட்ரேட் அப்படிம்பாங்க. இது வந்து ஜென்ரலாக வந்து அனைத்து மருந்துகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈஸி ஃபார்முலேஷனில் இருக்குது. இது வந்து ரெண்டு டைப்பில் இருக்குங்க. 2.5% ஈஸி ஒன்று, இன்னொன்று வந்து 5.5% ஈஸின்னு இருக்குது. இது வந்து டாடா கம்பெனியில் வந்து ரீவா அப்படின்ற பேரில் இருக்கும். இது சிஞ்சன்டாவில் வந்து கராத்தேன்ற பேரில் இருக்குங்க. இதை தவிர வந்து நிறையா கம்பெனியில் வந்து இருக்குங்க. இது வந்து ரொம்ப டோஸு தான் ரொம்ப முக்கியங்க. இப்போ 2.5 ஸ்லைட் டோஸ், முதல் மருந்து அடிக்கும்போது வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா இது நெல்லில் பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு, மேயக்கூடிய புழுக்கள், பட்டாம்பூச்சி எல்லாத்துக்குமே வந்து கேட்டுருங்க. கண்ணில் வந்து தெரியக்கூடிய புழு எல்லாத்துக்கும் கேட்கும். பார்த்தீங்கன்னா 1 மில்லி, இது வந்து 2 மில்லி வரைக்கும் எடுத்துக்கலாம். 2 milli per litre of water. இது வந்து 1 ml 1 லிட்டர் தண்ணியில் வந்து கலந்து வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். நெல்லில் வந்து இலைச்சுருட்டு புழு, மேலே மேயக்கூடிய புழுக்கள், அதே மாதிரி காய்கறி பயிரில் வந்து உள்ள புழுக்கள், மற்றும் வந்து பயிர் வகையில் வந்துன்னா உளுந்து, பாசி, அதில் வந்து மேலே மேயக்கூடிய புழுக்கள் எல்லாத்துக்கும் இது கட்டுப்படுத்துதுங்க. இது வந்து ஈஸி ஃபார்முலேஷன். ரெண்டாவது ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா சிஎஸ். சிஎஸ்ங்கிறது கேப்சூல் சஸ்பென்ஷன். கேப்சூல் சஸ்பென்ஷன் இதுதான் சிஎஸ். இது என்னென்னா வந்து ஒரு சின்ன சின்ன கேப்சூல் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே மருந்து இருக்குங்க. இது எதுக்குன்னா வந்து இந்த மருந்தில் வந்து நம்ம உடம்புல பட்டா வந்து ரொம்ப எரியும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து கையில் புண்ணு வந்துடுது, டேங்கை பின்னாடி முதுகில் கட்டி அடிக்கும் போது முதுகுலாம் எரியுது. இதனால் நிறைய வந்து விஷத்தன்மை ஏற்படுது. தெரியாமல் அதை சாப்பிட்டாங்கனாலும் விஷமாயிருதுங்க. அதனால் இதை கட்டுப்படுத்துறதுக்காக அடுத்த ஃபார்முலேஷன் கொண்டு வந்தது தான் வந்து இந்த சிஎஸ் ஃபார்முலேஷன். இது வந்து மருந்துக்கு மேலே வந்து ஒரு கோட்டிங் இருக்கும், ஓகேங்களா? அதனால வந்து மருந்து அடிக்கும்போது வந்து அதிகமான எரிப்பு, எரிச்சல் இதெல்லாம் இருக்காதுங்க. அதே மாதிரி வந்து புழு மேலே பட்டாவோ அல்லது இலையில இருந்தாவோ ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். அந்த கேப்சூல் கரைஞ்சி ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். லாங் டூரேஷன் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அதனால் வந்து விவசாயிகள் வந்து இதை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து பால் மாதிரி இருக்கும். 4.9% சிஎஸ், ஓகேங்களா? இது மட்டாடார் அப்படின்ற பேரில் கிடைக்குங்க, ஓகேங்களா? எரிச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்கடுத்த ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா ஜெட்சி ஃபார்முலேஷன் கொண்டு வந்தாங்க. ஜெட்சி ஃபார்முலேஷன் என்னென்னா வந்து ரெண்டும் கலந்த காம்பினேஷன், சிஎஸ் ஃபார்முலேஷனும் எஸ்சி ஃபார்முலேஷனும் கலந்தது. சிஎஸ்னால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கேப்சூல் சஸ்பென்ஷன், எஸ்சினா சஸ்பென்சபிள் கான்சன்ட்ரேட். இது வந்து கொஞ்சம் சுப்பீரியர், ஈசி ஃபார்முலேஷனுக்கு அடுத்த சுப்பீரியர் ஃபார்முலேஷன் வந்து எஸ்சி ஃபார்முலேஷன், ஓகேங்களா? இந்த எஸ்சி ஃபார்முலேஷனு ப்ளஸ்ஸு ஸ்லோ ரிலீஸ் கொடுத்ததுக்காக சிஎஸ் ஃபார்முலேஷன், இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து ஜெட்சி ஃபார்முலேஷனாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அட்வான்ஸ்டு மாலிகுலுங்க, ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். இது வந்து என்னென்னா வந்து காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. காம்பினேஷனில் எப்படி, அதே லேம்டா சைக்ளோத்ரினை வந்து தயாமித்தாக்சிம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். லேம்டா 9.5% இருக்கும், தயாமித்தாக்சிம் வந்து ஒரு 12% இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இது புழுவுக்கு கேட்கும், இது சாறு உறிஞ்சு பூச்சி கேட்கும். அதனால புழு ப்ளஸ் சாறு உறிஞ்சும் பூச்சி ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே மருந்து வந்து இது கிடைக்குதுங்க. இது அலிக்கா அப்படின்ற பேரில் இருக்கும். அலிக்கா அப்படின்ற பேரில் சிஞ்சன்டா கம்பெனியில் இருக்குது. அதை தவிர வந்து வேறு நிறையா கம்பெனிலையும் இருக்குங்க. இது வந்து ஜெட்சி ஃபார்முலேஷனில் காம்பினேஷனில் உள்ளது, ஓகேங்களா?
அதே வந்து அடுத்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அதே லேம்டா வந்து குளோரன்ட்ரனிலிப்ளோர், அதாவது வந்து ரினாக்சிபயர் காம்பினேஷன் கோரஜன் அப்படின்ற பேரில் வந்து தனியாக கிடைக்கும். அந்த கோரஜனும் இது லேம்டாவும் கலந்தது தான். இது 5% இருக்கும், கோரஜன் வந்து 10% இருக்கும் கலந்தது. இது என்னென்ன பார்த்தீங்கன்னா ஊடுருவி பாயக்கூடியது. குளோரன்ட்ரனிப்புள் வந்து ஊடுருவி பாயும். ஊடுருவினா வந்து சிஸ்டமிக்கு, லேம்டா வந்து கான்டாக்ட். அதனால வந்து இது மேலே மேயக்கூடிய புழுக்களையும் கேட்கும், உள்ளே இருக்க குருத்து பூச்சி இருக்கு இல்லையா, உள்ளே இருக்கிற புழுவையும் கேட்கும். அப்போது அனைத்து புழுக்களையும், புழுக்கள் இருந்துச்சுன்னா கேட்கும். இப்போ பயிர் வகையில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்போரர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம்முக்கு உள்ளே இருக்கும் புழு. இப்போ வெறும் லேம்டா மட்டும் அடிச்சுன்னா அது மேலே படாது. இதே வந்து கோரஜனோட கலந்து அடிக்கும்போது என்னென்னா இது உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிற புழுவையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதே லேம்டாவோட வந்து இமிடாக்ளோபிரிட் காம்பினேஷன் இருக்குது. இந்த மாதிரி லேம்டா சைக்ளோத்ரின்ற சிந்தட்டிக் பைரித்ராய்டு குரூப் வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்முலேஷனில் இருக்குது. இன்னொரு ஃபார்முலேஷன் உங்களுக்கு சொல்லாமல் வந்துட்டேன். WP formulation ஒன்று இருக்குங்க. அது வந்து 10%. இது வந்து வெட்டபுள் பவுடர் ஃபார்முலேஷன். இது ஜென்ரலாக வந்து அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து மஸ்கிட்டோ கண்ட்ரோலுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. கொசுவுக்கு இந்த குளங்குட்டையில் வந்து தண்ணி தேங்கி இருக்கும்போது அதில் வந்து மஸ்கிட்டோ லார்வா இருக்குங்க. அப்போ வந்து இந்த டபிள்யூ ஃபார்முலேஷன் வந்து அதில் போடுறதுனால என்ன ஆகுனா வந்து மஸ்கிட்டோலாம் வந்து சாகுது. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இந்த சிந்தட்டிக் பைரித்ராய்டு அப்படின்ற குரூப்பில் வந்து என்னென்ன மருந்துகள்லாம் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துதுன்னு பார்த்தோம். அதை தவிர வேறு என்னென்ன பூச்சிக்கொல்லி மருந்துகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதை பற்றி டீட்டெயில்டாக வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேங்களா? WP அப்படின்றது வெட்டபுள் பவுடர், அதுக்கடுத்து EC அப்படின்றது எமல்சிபிள் கான்சன்ட்ரேஷன், SC அப்படின்றது சாலுபிள் கான்சன்ட்ரேஷன், CS அப்படின்றது கேப்சூல் சஸ்பென்ஷன். அதுக்கப்புறம் வந்து இப்போ அல்ட்ரா வயலட்டுக்கு வந்து UV formulation எல்லாமே வந்திருக்குது. வணக்கம் விவசாய நண்பர்களே, நன்றி.